ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Niranjana herbal products. எனக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்தில் இருக்க எங்களுக்கு வந்து இந்த செடியோட பேர், இது என்ன பலன்கிறது எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரியுமா? பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து இது வந்து என்ன அப்படின்னா காரை. இந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மதுக்காரை. காரை வந்து 5 இனம் இருக்குது. அதில் ஒன்று பெருங்காரை வந்து மதுக்காரை, இன்னொன்று காரை இருக்குங்க. இந்த சைடு இருக்குது பாருங்கள், இந்த காரை. இது வந்து பார்த்திங்கன்னா குச்சியே கருப்பாக இருக்கா. இந்த காரை வந்து பழத்தை சாப்பிட்லாம். இந்த காரையோட காயோ பழமோ சாப்பிடக்கூடாது. அது மாதிரி இது வந்து விராலி இலை. இது இந்த செடி வந்து எதுக்கு அப்படின்னா, இப்போ நீங்களாம் சிட்டியில் இருக்க எல்லாருமே வந்து காலில் ஏதோ புண்ணு வந்துருச்சு, இல்லை ஏதோ காயமாயிடுச்சுன்னா நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடுவீங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போக மாட்டோம். இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இதை நாங்கள் வீக்கமாக இருக்குது அப்படின்னா இந்த இலைய வந்து அடுப்பில் சூடுபடுத்தி வச்சு கட்டிட்டோம், அந்த இடத்துல கட்டிட்டோன்னா அந்த வீக்கெல்லாம் குறைஞ்சிடும், நார்மலாகிடும். இது வந்து ஆவார இலை. இது பெரும்பாலும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்து உசிலை இலை தெரியுமா? உசிலை இலை, ஆவார இலைன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் உசிலை இலை. இது வந்து அரைப்புக்கு பயன்படுத்துகிறது. தலைக்குளியலுக்கு, ஸ்கின் அலர்ஜி, அரிப்பு, இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் உடம்புல தேய்ச்சி குளிக்கிறதுக்கு, பொடுகு, பக்கு அந்த மாதிரி இருந்தாலும் இதை தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா சரியாயிடுங்க. ஏன்னா நாங்கள் இதெல்லாம் ஹையாக யாருக்கும் சர்க்கரை இருக்காது. ஏன்னா இதெல்லாம் நார்மலாக எப்பயுமே நாங்கள் சாப்பிட்றது தான். அதனால் இது யாருக்கும் அவ்வளோ ஹையாக இருக்காது, லோவாக தான் இருக்கும் எப்பயும், இல்லை நார்மலாக இருக்கும். இப்போ இந்த காட்டை சுற்றி எல்லாமே வந்து மூலிகை தான். அதோ தெரியுது பார்த்தீங்களா, அதான் மலை. மலையில் வந்து போயிட்டோம் அப்படின்னா பழங்கள் நிறையா இருக்கும். கலாக்காய் இருக்கும், துரட்டி பழம்னு சொல்லுவாங்க. நிறைய பழ வகைகள் இருக்குது. இயற்கையிலே விளையக்கூடியது அது. அந்தந்த சீசனில் இருக்கும். இப்போ ஆடி மாதம், இதுக்கப்புறம் இப்போ எல்லாமே பூ பூத்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு வாரத்தில் மலைக்குள்ளே போனோம் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய எல்லா பழமுமே பறித்து சாப்பிட்லாம். அங்கே இருக்க ஒவ்வொரு செடியுமே வந்து நம்மளும் சாப்பிட வேண்டியது தான். மூலிகை மருந்து தான் எல்லாமே. சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you. இந்த கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா? வேலி மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்கள். வேலிக்கு அமைச்சிருக்காங்களா? இந்த கத்தாழையோட கீழே தண்டு இருக்கும். இந்த தண்டு எடுத்து சாப்பிடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா உடம்புல வந்து சர்க்கரை அளவு வந்து குறையிறதுக்காக. பெரும்பாலும் கிராமத்தில் இருக்க யாருக்கும் சர்க்கரை வராது, சுகர் வராது. லோவாக இருந்தாலும் இருக்குமே தவிர ஹையெல்லாம் யாருக்கும் இருக்காது.